ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்க உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சுக்ரன் பிளஸ் சந்திர பகவானுக்கு அது உச்ச வேணும்னு நம்ம சொல்லுவோம் அப்போ உங்களுடைய சந்திர பகவான்றதே மதி உங்களுடைய டேலண்ட் உங்களுடைய திறமை உங்களுடைய ஒவ்வொரு எய்ம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் மற்றவங்கள காட்டிலும் நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு வேலைகளையும் செயல்படுத்திருவீங்க ஒருத்தரை பார்த்ததும் ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயங்களை அழகா அவங்க தப்பே செஞ்சாலும் கண்டுபிடிச்சிருவீங்க அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்னன்றதே உங்களால அப்சர்வ் பண்ண முடியும் பட் தெரிஞ்சும் சில இடங்கள்ல அதை பத்தி விமர்சனம் இல்லாம விளம்பரப்படுத்தாம நீங்க பாட்டுக்கு பெருந்தன்மையா வெளியில் வரக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு உண்டு அப்படி நிறைய உங்க வாழ்க்கையில கடந்து வந்தீங்க ஆனா அப்படி கடந்து வந்த நீங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க அதே நேரத்துல மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்குவீங்க எதுலையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நேர்மையா இருக்கும்னு நினைச்சீங்க தாண்டி மத்த உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க இப்படி நிறைய விஷயங்களில் இறங்கி நல்லது செய்தும் இன்னைக்கு வந்து பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு நல்லதை நினைச்சு செய்து அதனால சில பாதிப்புகளை சந்திச்சவங்க யாருன்னா அது வந்து ரிஷபராசி அன்பர்கள் தான் ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அந்த அந்த டேலண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற பட் இன்னைக்கு அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடைய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க அதற்கு காரணம் ஏதோ ஒன்று என்ன ரிஸ்க் கடைசியில இடத்துல ஒரு நிலம் உருவாக்குது உங்களோட குறைந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க நிறைந்த பலனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பட் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற ஒரு மேன்மைகள் கிடைக்கலன்றதுதான் ஒரு வருத்தம் ஓப்பனா சொல்லணும்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க ரிஷபராசி என்பர்கள் தான் அதிகம் உங்களுடைய நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்கனால உங்களுடைய மேனேஜ்மெண்ட் பொசிஷன் டாப் அவுட் ஆகும் இருக்கிற இடம் ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சி அடையும் அப்ப உங்களால மத்தவங்க நல்ல நடையிறாங்க அதை பயன்படுத்துறாங்க ஆனா அதனால உங்களுக்கு எந்த வித ஒரு மேன ஒரு மூமெண்ட்டும் ஒரு ஒரு ஐ லெவல்ல ஒரு வளர்ச்சி இங்க இல்லாததுதான் பிரச்சனை ஓபனா சொல்லணும்னா உங்களோட இருக்கிறவங்க உங்களை சார்ந்தவங்க உங்க வாய் வார்த்தை வாங்கி உங்க தலைக்கே கட்டக்கூடிய அளவுக்கு எல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க உங்களுடைய நம்பிக்கை நாணயம் உங்களுடைய பேர் புகழை கெடுக்கணும் உங்க இடத்துல நீங்க இருக்கக்கூடிய உங்களுடைய வேல்யூவை குறைச்சி மற்றவங்க அந்த இடத்துக்கு போகணும் அதையும் கடந்து போகணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றி எத்தனையோ சூழ்ச்சிகள் பட் இது எல்லாத்தையும் தெரிஞ்சும் உங்களுடைய இலக்கில நீங்க இப்பவும் யாருக்கும் துரோகம் நினைக்காம தீங்கு எண்ணாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல முயற்சிகளோடு செயல்பட்டு இருக்கிறீங்க பட் இங்க இவ்வளவு உங்க வாழ்க்கையில் ஒரு காலகட்டங்களில் உங்க முயற்சி உங்களுடைய வேலைகளை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்க வளர்ச்சி இருந்து இன்னைக்கு பார்த்தா என்ன நடந்ததுன்னே தெரியல சட சட சடன்னு எல்லாமே கண்ணை மூடி கண்ணு தருக்கிறதுக்குள்ள இன்னைக்கு பெரிய லெவலில் பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக கூடிய அளவுக்கு சில நெருக்கடிகளுக்கு தள்ளப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிரில நின்று பேசக்கூடிய பேச உங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு என்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும் பட் இது எல்லாத்துக்கும் ஒரு அளவுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த முறை எல்லா கிரக பயிற்சிகளும் ஐ லெவல் ஏன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு டாப் லெவல் இருக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஐ கிளாஸா இருக்கு அதுலயும் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கிறதுலயே டாப் லெவல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட பெயர்ச்சி பதினொன்னு லாபஸ்தானத்துல உங்களுக்கு யோகக்காரகனே சனி பகவான் தான் அப்போ நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்க வாழ்க்கையில பெரிய இலக்கை அடைய போறீங்க யார் என்ன உங்களை அலட்சியமா பார்த்தாங்களோ உங்களை ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது அதற்கு இந்த ஜூன் மாதம் சில கிரக பயிற்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபேவரா அமையுது கரெக்டா ஏழாம் தேதியே ஆறாம் பகவான் தன் சொந்த வீட்டிற்கு உங்களுடைய தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார் சொந்த வீட்டில தனஸ்தானம்ன்றது வெறும் தனம் மட்டும் கிடையாது உங்களுடைய வாக்கு உங்களுடைய குடும்பம் இதை சார்ந்த விஷயங்கள் பெரிய லெவல்ல போக்கஸ் ஆகும் அப்போ நீங்க உங்களுடைய பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நீங்க இந்த காலகட்டங்களில் அதை காப்பாத்திருவீங்க சொன்னதை செஞ்சிருவீங்க முடிச்சிடுவீங்க அது மட்டும் இல்ல சில பிரச்சனைகளை கடந்து வந்த நீங்க குடும்ப ரீதியில பல்வேறு விதமான மன உளைச்சல்களை கடந்து குடும்பமே செதறக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்ச ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் எல்லாம் ஒன்றிணைந்து உங்களுடைய பேச்சு நீங்க பேசுற பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும் தனம் செல்வம் செல்வாக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய நிலைகள் உருவாக போகுது உயர்தர நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது இது வெறும் இந்த ஜூன் மட்டுமே நடந்துருமான இந்த ஜூன் மாசத்துல பேர்ப்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்புகள் வருது அடுத்த கிட்டத்தட்ட வரக்கூடிய உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கும் டாப்பான கிரக அமைவுகள் ஆய் கிளாஸா இருக்க போகுது இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நேரம் தான் அப்போ இதை சரிய பயன்படுத்தினால் எப்போப்பட்ட பிரச்சனையும் நீங்க சரி செய்யல உங்களுக்கு இரண்டாம் வீடு மட்டும் பலம் பெறுதுன்னு நினைச்சிடாதீங்க ஐந்தாம் வீடும் பலம் பெறுது ஐந்தாம் வீடுன்றது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடம் அது மட்டும் இல்ல உங்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டங்களை சார்ந்த இடம் அதுதான் அப்போ நீங்க விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் அது மட்டும் இல்ல நீங்க பெற்ற பிள்ளைங்களுக்கு கல்வி ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி பாதிப்புகளை சந்திச்சு அவங்களுடைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையன்ற வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை சந்திக்கக்கூடிய நேரம் இந்த நேரத்துல உருவாயிடும் அதே நேரத்துல திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து அதனால சில மன உளைச்சல்களை கடந்து வந்த நீங்க திருமணம் ஆகியும் சிலருக்கு பெரும் பாதிப்புகள் அந்த வாழ்க்கையே பிரச்சனை எது என்னுடைய வாழ்க்கைக்கு நான் பாசிட்டிவ் நினைச்சனோ அதுவே எனக்கு இப்போ நெகட்டிவா மாறி நிக்குதுன்ற வருத்தத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு அது அழகா பேஸ் பண்ணி சரி பண்ண போறீங்க ஏன்னா இந்த மனம் பல பெற போகுது அது மட்டும் இல்ல திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் ஏன் உங்களுடைய தொழில் திடீர் ஆகி ஐ லெவல் போச்சுன்னா அதை விட ஒரு அதிர்ஷ்டம் யோகம் வேறு ஏதாவது இருக்கா அப்பேற்பட்ட அமைவுகள் எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்க போகுது அதுலயும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நாலாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்துல நிக்கிறார் அப்போ மண் மனை பூமி சார்ந்த விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆயிடுவேன் பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு ஒரு நல்ல கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆலயம் மன உளைச்சல்களையும் உங்களோட இருந்தவங்களும் உங்களுக்கு எதிர்மனையில நின்று காயப்படுத்தி உங்க தொழில் வேலை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஆப்போசிட்ல போய் அவங்க உங்களுக்கு பெரிய லெவல்ல மன உளைச்சல கடந்து வந்தீங்க இது எல்லாத்தையும் கடந்து வந்த நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்ன்ற உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய வேகத்திற்கும் கிடைக்கிற அருமையான கிரக பயிற்சிகள் தான் இது அப்போ தொழிலில் நடந்த ஒட்டுமொத்த சரிவுகளும் நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பிளாக் ஐ நிக்கன்ற வருத்தத்தில் இருந்த நீங்களும் அது மட்டும் இல்ல நீங்க ஏற்கனவே சில விஷயத்துல சில பணம் போட்டீங்க அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய லெவலில் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்ன்ற அளவுக்கு ஆட்சி பட் ஆனா அது கைக்கு வராத அளவுக்கு இன்னைக்கு அது வராததுனால நீங்க வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு சூழ்ந்து இன்னைக்கு பெரிய அளவெல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் கெட்டு போயிடும்ன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது வேலையில ரொம்ப பர்ஃபெக்டா வேலையை பார்த்த நீங்க எவ்வளவு நேர்மையா இருந்தோ அந்த இடத்துல நிரந்தரமா இருக்க முடியாம வேலை போயிடுச்சேன்ற அளவுக்கு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிடும் சிலருக்கு எங்க வேலைக்கு பிரச்சனை வந்துருமோன்ற குழப்பத்துல இருக்கக்கூடிய நீங்க கண்டிப்பா அந்த வேலையை ஸ்ட்ராங் பண்ணணும்னு அடுத்த போயிடுவீங்க ரிஷபராசி அன்பர்கள் மெயினாக யோசிக்கக்கூடியது என்னன்னா நம்ம இந்த இடத்துல வேலை செய்யலாமா வித ஒரு மேன்மை நமக்கு இல்ல இடமாற்றங்களை பண்ணிக்கலாமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கு கண்டிப்பா அதை சார்ந்து உங்களுக்கு அருமையான வாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு நேரம் தான் இதில் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை நீங்க கஷ்டப்பட்டு வாங்கி பெரிய லெவல் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபோக்கஸ் பண்ண நீங்க கடைசியில் அதுல சில ஏமாற்றங்களும் சில டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களுக்கு பண் பல்வேறு விதமான சில சிக்கல்களையும் தந்து இப்ப அதனால இன்னைக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படியே டவுனாக நினைக்கக்கூடிய நிலைமை அப்ப இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒரு விதத்துல சந்திச்ச பாதிப்புகளுக்கு ரிசல்ட் வேணும் நம்ம மீண்டும் இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா வழக்கு சார்ந்த ரீதியில் இருந்து சொத்துக்கள் பிரச்சனைகள் வரைக்குமே சரியாக கூடிய ஒரு நேரம் மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் சரி பண்ணிடுவீங்க குடும்பத்தில் நடந்த பிரிவுகள் சிலர் கணவன் மனைவி பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும் அழகா பேச்சுவார்த்தையிலே நீங்க பேசி ஒன்று கூடி வரப்போறீங்க இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில நம்பி கொடுத்து இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்களால உங்க கைக்கு வர வேண்டிய பணம் வரலையே வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா வரும் பைனான்ஸ் சார்ந்து கொடுக்கல் வாங்கல் ரீதியில இருந்து இன்னைக்கு அந்த பைனான்ஸை இழுத்து மூடிட்டு வெளியில் வந்துடலாமா வந்தாலும் வர வேண்டிய பணம் வந்தால் தானே நாம ரிலீப் ஆக முடியும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் எல்லாம் பாதிப்புகளை சந்திச்சேன் நீங்க கண்டிப்பா அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் கை கூடி வரப்போகுது மூவ் பண்ணுங்க ஒரு நல்ல ரிசல்ட்டை அடைய போறீங்க ஒரு நல்ல உண்டாக்க போறீங்க ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா கிரக அமைப்புகளும் ஐ கிளாஸ் குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பா சொல்றேன் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய நேரம் திருமண முயற்சிகள் கை கூடி வரக்கூடிய ஒரு நேரம் அது இருக்கும் நீங்க பார்த்து இதுதான் நம்ம லைஃப் நினச்சி எல்லாம் கூடி வர நேரத்தில் கடைசி நேரத்துல அந்த லைஃப் ரிஜெக்ட் ஆகி இன்னைக்கு அதனால வேதனையை அடைஞ்சு நிற்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் அந்த வாழ்க்கை கை கூடி வரக்கூடிய ஒரு நேரமா உண்டாக போகுது உருவாக போகுது கவலைகள் வேண்டியது இல்லை உங்களது வாழ்க்கையில நீங்க என்ன விதைச்சீங்களோ அதுதான் முளைக்கும் நீங்க நல்லதையே நினைச்சு வாழ்ந்திருக்கிறீங்க உங்க நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் அதற்குரிய நல்ல விஷயங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது ஆக ஜூன் மாதத்தில் குறிப்பா இந்த செவ்வாயினுடைய பயிற்சி உங்களுக்கு நாலாம் பாவத்திற்கு வந்துடும் இத்தனை நாளாக நீச்சம் அடைஞ்ச செவ்வாயினால ஏழாம் இடம் கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள்ல திருப்திப்படுத்த முடியாத ஒரு பாதிப்புகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்து வேலையை வைக்கமே பாதிச்சவங்களுக்கு இப்போ எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் இருந்து ஒரு நல்ல இடத்துக்கு வராரு அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு அமைப்புகள் உண்டாக்கி கொடுத்துரும் மொத்தத்துல ரிஷபராசி என்பர்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான ஒரு அருமையான பலன் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது